ஹலோ எல்லாருக்கும் ஒரு வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இந்த வீடியோ எதுக்கு? ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அந்த வீடியோ ஒரு அர்த்தமுள்ள வீடியோவாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், என் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், தப்பு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படி சும்மா தப்பு தப்பாக வர அந்த நம்பர் போட்டு போட்டு கமெண்ட் பண்ணுறீங்க? பண் அது வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் பண்ணுறீங்க. சரி ஓகே பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. இன்றைக்கி பாருங்கள், ஒரு பையன் என்னை வந்து ஹேண்டிகேப்பு, நீங்களாம் ஒரு ஹேண்டிகேப்பு, உனக்கெலாம் யார் லைக் பண்ணுவா, யார் உன்னை உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்லேயே பச்சையாக கமெண்ட் பண்ணியிருக்கான். ஹேண்டிகேப்னால் வந்து சாதிக்கக்கூடாதா? ஹேண்டிகேப்னால் வந்து வீடியோ போடக்கூடாதா? சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ கடவுள் என்னை இப்படி படைச்சிட்டாரு, அதனால் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து அதுக்குன்னு நான் வாழ வாழாமல் இருக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப நோகடிக்கிறீங்க. ச்சே, நான் ஏன் எனக்கு யாரும் இல்லையே, அதனால் சரி இந்த சோசியல் மீடியாவில் எனக்கு நிறைய பேர் நல்லா பேசுகிறாங்க, நிறையா ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பேசி வீடியோ போடுறேன். நான் ஏதாவது தப்பாக வீடியோ போட்டால் கூட நீங்கள் என்னை திட்டுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. என் வீடியோவில் போய் பாருங்கள், அதில் ஏதாவது தப்பாக நான் பேசியோ ஏதோ பண்ணியிருந்தால் நீங்கள் என்னை திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். எவ்வளோ பேர் எப்படிலாம் வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் போய் ரசித்து ரசித்து பார்க்குறீங்க. நான் எதுவுமே சொல்லலை, ஓகேங்களா? இந்த ஒரு நான் இப்படி பேசி வீடியோ போடுறதுல வந்து இப்படி நீ இந்த மாதிரி நீ வந்து ஒரு ஊனமுற்றோ ஊனமுற்றோர் நீயே இங்கே நடந்துக்காமே, உனக்கு கை கால் நல்லா இருந்தால் நீ எந்திரிச்சு டான்ஸ் ஆடுக்காமே, நடந்துக்காமே அப்படின்லாம் சொல்லி நீங்கள் தப்பாக இப்படிலாம் கமெண்ட் போடுறீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க? ஓரளவு ஒருத்தருக்கு வந்து ஓரளவுக்கு மன உளைச்சல் கொடுக்கலாம். சும்மா சும்மா மன உளைச்சல் கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ தூரம் தாங்குவாங்க? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப உண்மையாலுமே எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. நான் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, தப்பான நோக்கத்துலேயோ இந்த மாதிரிலாம் வந்து நான் இதில் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லினா நான் வரல, சரிங்களா? எனக்கு வந்து வேலை இல்லை, சரிங்களா? எனக்கு வந்து வேலைக்கு வேலை கொடுத்தாங்களா நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன். ஆனால் எனக்கு வேலை இல்லை. வேலை இல்லாதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு யாரோட உதவியும் இல்லாமல் நான் தனியாக வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கேன். நான் ஆரம்பத்துலேருந்தே வீடியோ போடும் போதுலேருந்தே நான் அதுதான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. இப்படி நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறத பார்த்தா எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் தயவுசெய்து அப்படி தப்பாலாம் கமெண்ட்ஸ் போடாதீங்க, சரிங்களா? என்னையும் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சிக்கோங்க, அக்காவா தங்கச்சியோ நினச்சிக்கோங்க, சரிங்களா?
ஹேண்டிகேப்பு அப்படி இப்படின்லாம் சொல்லி கமெண்ட் போடாதீங்க இனிமேல் ப்ளீஸ். நான் வந்து தினமுமே வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த நோய் நொடியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன்னு தெரில இந்த மாதிரிலாம் இப்படிலாம் பேசுறது வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் என்கிட்ட ஜாலியாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பேசுங்க, நான் வேண்டான்னுலாம் சொல்லலை. ஆனால் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? திரும்பவும் திரும்ப நான் அதை தான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். வேணா இந்த மாதிரி இந்த மாதிரி தப்பாக கமெண்ட்ஸ் போடுறீங்க, நான் காலை கூட வேணால் தொட்டு கூட நான் இப்படி கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் அந்த மாதிரி போடாதீங்க, சரிங்களா? அதேமாதிரி என்னோடய வீடியோ புதுசாக பா நிறையா பேர் என் வீடியோஸை பார்க்குறீங்க. ஆனால் வந்து உங்களோட ஆதரவு எனக்கு கிடைக்க கிடைக்க சந்தோஷமாக தான் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, நம்மளுக்கும் இவ்வளோ பேரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தோஷமாலாம் இருக்குது. எனக்கு நீங்கள் என்ன ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிங்களா பரவாயில்ல, எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா வச்சுக்கோங்களேன். எனக்கு உண்மையிலும் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது என்னோடய உடம்புல. அதை வந்து நான் சரி பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து இப்போ நான் இதில் வீடியோ போடுறேன். இதில் வீடியோ போட்டு ஏதோ காசு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றிலாம் அவ்வளோ தெரியாது. ஸோ அப்படி ஏன்னா வேலை எதுவும் இல்லை இல்லையா, அதனால் அப்படியாவது எதோ ஏர்ன் பண்ணி கூட என்னோடய ஹெல்த்தை நான் பார்த்துக்குவேன்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன். ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்கிறேன், நல்லா கேளுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டல் கடையில் பார்த்தீங்களா சாப்பாடெலாம் சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்களா அந்த ஹோட்டல் கடை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் வச்சுருக்காங்க. வேலைக்கெலாம் ஆ வேலைக்கு ஆள்லாம் போடல. சரி ஓகே, அந்த கடையில் வந்து வேலைக்கு கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போய் கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, உள்ளேயே கூட நான் உட்காந்து செய்கிறேன், இந்த பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி இருந்தால் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்துட்டு அவர் என்னவோ மூஞ்சில அடித்த மாதிரி, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கெல்லாம் வந்து வேலையெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஏங்க ஒரு வேலை கேட்டு போனால் அதுக்குன்னு இப்படி தான் கேவலமாக பேசுவாங்களா? என்ன உலகம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம வந்து தெரியாமல் இந்த பிறவி பிறந்துட்டோமோன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படிலாம் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் என்னோடய லைஃப் மாறும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்குறேன்.
என்னை மட்டும் தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? உங்களோட ஆதரவு கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக நன்றி மறக்க மாட்டேன். என்றைக்குமே எனக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு நான் கண்டிப்பாக திருப்பி நான் உதவி பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் நான் நிறைய பேருக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னை வந்து ரொம்ப கேவலமாகவும் என்னோடய பொறுப்பு கேவலமாகவும் ரொம்ப சீ தூன்லாம் என்னை வந்து என்னை முன்ன விட்டு பின்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து நான் யார்கிட்டையும் பேசுகிறதில்ல. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வீட்டோடு இருந்துக்கிறது. அதான் நல்லது நினச்சா நம்மளுக்கு கெட்டது தான் வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது என் லைஃப்லேயே நிறைய நடந்திருக்குது. அதனால தான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க எல்லாருமே எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா போதும். இதை நான் உங்ககிட்ட உண்மையாலுமே இப்படி மடியேந்தி பிச்சை கேட்குறதா கூட நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா? என் வாழ்க்கை அப்படி இருக்குது. என் வாழ்க்கை ஏன்டா வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ மறக்காமல் உங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.